கிருஷ்ண ஏவ ஹி லோகானாம் உற்பத்திர் அபிச்சாப்யயா கிருஷ்ணஸ்ய ஹி கிருதே பூதம் இதம் விஸ்வம் சராச்சரம் என்று பீஷ்மர் சொல்லுகிறார். ராஜசூய யாகம் யுதிஷ்டிரன் செய்யும் போது முதல் பூஜை அக்ர பூஜை யாருக்கு கொடுக்க வேண்டும்? அவர்கள் திருவடிகளை விளக்கி அதுக்கு ஒரு புஷ்ப சாத்தி அவர்களுக்கு மாலை போட்டு முதல் மரியாதை ஒருத்தருக்கு பண்ணணும் இல்லையோ, யாருக்கு பண்ணலாம்னு பெரிய விவாதம் ஏற்பட்டது. வியாசர் இருக்கார், பெரிய பெரிய ரிஷிகள் எல்லாம் இருக்கிறார்கள், திருதராஷ்டிரன் இருக்கார், பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார், கபி கிருபாச்சாரியர் இருக்கார், பெரிய அரசர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கார், துருபதன், விராட்டன் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கா. யாருக்கு பண்ணலாம்னு சொன்னால் அப்ப பீஷ்மர் எழுந்து கண்ணனுக்குத்தான் கொடுக்க வேண்டும்னு வாதிடுகிறார். அப்ப அவனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லும் போது இது ஒரு ஸ்லோகம். கண்ணன் தான் உலகத்தையே படைத்தவர், இந்த உலகத்தை அழிப்பவரும் அவர்தான், இது மொத்தமுமே அவருக்குத்தான் சொந்தம். அப்ப இதெல்லாம் நாம எதற்கு பேசுகிறோம்? கண்டிப்பா கண்ணனுக்குத்தான் அக்ர பூஜை கொடுக்க வேண்டும், அவர்தான் பரம்பொருளே என்று பீஷ்மர் சொல்லி இருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு கண்ணனை உணர்ந்து அவனுடைய பெருமையை அறிந்தவர் தான் பீஷ்மர். விஸ்வரூபத்தை அதனால் தான் அவர் பார்க்க முடிந்தது. அர்ஜுனனுக்கு காட்டின விஸ்வரூபத்தை அல்ல. இதுக்கு முன்னாடி தூது செல்லும் போது ஹஸ்தினாபுரத்துல பகவான் ஒரு விஸ்வரூபத்தை காட்டியிருக்கிறார். அதை பலரும் பார்க்க முடியவில்லை. துரியோதனனோ கர்ணனோ கண்ணு ரொம்ப வெளிச்சம் அதிகமா இருந்ததுனால கண்ணை மூடிக்கொண்டார்கள். சிலர் மட்டும், அது ஒரு சஞ்சயன், விதுரர், அதே போல பீஷ்மர், இதை போல சிலர் மட்டும்தான் மனதில் தூய்மை பக்தி இருந்தபடியால் அந்த விஸ்வரூபத்தை காண முடிந்தது. அப்படி பெருமையுடையவர் தான் பீஷ்மர். அதனால் அவருடைய வார்த்தை பொய்யாக கூடாது, அதற்காக என் வார்த்தை பொய்யானாலும் பரவாயில்லை என்று முடிவெடுத்து பகவான் இந்த ஆயுதத்தை பிரயோகம் பண்ணவே இல்லை. பாருங்க, ஒண்ணு கையில ஆயுதம் எடுத்தாச்சுன்னா பிரயோகம் பண்ணிருந்தா பெரிய யுத்தத்தையே ஏழு நாள் சிறு சின்னதாக்கியிருக்கலாம். அதையும் பண்ணல. எடுக்காமலே அர்ஜுனிடத்துல மறுபடியும் உபதேசம் பண்ணிருந்தா சரி சரி நான் பண்றேன்னு அவன் சொல்லியிருக்க போறான். அதையும் பண்ணல. வெறுமை எடுக்கிறாப்புல எடுத்து திரும்ப உள்ள வச்சுட்டார். எதுக்கு பண்ணார்னால் என் வார்த்தை போகணும், அவன் வார்த்தை நிக்கணும். பக்தனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம். பகவத்கீதையில ஒரு இடத்துல சொல்றார், கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதின்னு ஒரு ஸ்லோகம். என்னுடைய பக்தனுக்கு ஒரு நாளும் தாழ்ச்சி ஏற்படாது. என்னை ஒருவன் ஒரு முறை தொழுதான் என்றால் அவன் சம்சாரத்தில் தாழ்ந்து போனான் என்பது நடக்கவே நடக்காது. அவன் கையை பிடித்து நான் உயர்த்தி விடுகிறேன்னு கண்ணனுக்கு சொல்லணும். அதை தன் வாயால சொல்லல. அர்ஜுனா நீ பிரதிஜை பண்ணு, என்னுடைய பக்தன் தாழ்ந்து போக மாட்டான் என்று நீ பிரதிஜை பண்ணுன்னு கண்ணன் சொல்ற. ஏன் இவர் சொல்ல வேண்டியதானே, அவர் சொன்னா என்னன்னால், எப்பவுமே ஒரு விஷயம் நடக்கும்னு தலைவர் சொல்றதை விட தொண்டர்கள் சொன்னா அதுக்கு உறுதி அதிகமோ இல்லையோ. அந்த தலைவர் சொன்னா சுவாமி அவர் அடிச்சு விடுறார் சுவாமி, இதெல்லாம் உண்மையே கிடையாது, அவர் இஷ்டத்துக்கு என்னமோ சொல்றாருன்னு சொல்லிடுவா. ஆனா அதை நம்பி கூட இருக்கிறவா ஐம்பது பேர் நூறு பேர் சொல்றான்னா அதுக்கு எவ்வளவு தார்டியம் திண்மை இருக்கும். அதனால கண்ணன் தன்வாயாக சொல்லாமல் என்னை நம்பியவன் வீணாக போக மாட்டான் என்று அர்ஜுனா நீ பிரதிஜை பண்ணு, அப்பதான் அதற்கு உறுதி அதிகம்னு தெரிவிக்கிறார். அப்ப பக்தனுடைய வார்த்தைக்கும் பக்தனுடைய பெருமைக்கும் அவ்வளவு மதிப்பு கொடுப்பவர். பரிஜன பரிபருகா பூஷணான் ஆயுதானி பிரவர குணகணாச்ச ஞான சக்தியாதயஸ்தே என்று வரதராஜஸ்தவத்திலே கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார். இதோ இன்னைக்கு இப்ப தேர் உற்சவம் நடந்து தேவ பெருமாளை சேவிக்கிறோமே, அந்த பெருமாளுக்கு கோவில் எதற்கு, உற்சவங்கள் எதற்கு, மாலை எதற்கு, ஆபரணம் எதற்கு, சங்க சக்கரம் எதற்கு? ஐயோ நாஸ்திகனா இப்போ என்ன சுவாமி அஞ்சு நாள் நன்னா ஆஸ்திகனா பேசிட்டு இருந்தீரே, இப்ப இது கோவில் எதுக்குன்னு கேட்கிறீரே என்னால் அவருக்கு இது எதுவுமே தேவை கிடையாது இல்லையோ. பரமாத்மா என்று ஒருவர் யோசிச்சு பாருங்க, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார், எல்லா வல்லமையும் படைத்தவர், நினைத்தாலே எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியும். அவருக்கு கோவில் எதுக்கு? அவருக்கு வடிவம் விக்கிரகம் எதற்கு? கையில சங்க சக்கரம் எதற்கு? நினைச்சாலே ஒருத்தர் அழிக்க முடியும்னா கையில ஆயுதமே தேவை கிடையாது. நமக்கு இப்ப கையால அடிச்சா இன்னொருத்தருக்கு வலிக்காது, கத்தியால குத்தினா வலிக்கும்னு கத்தியை வச்சுக்கிறோம். அவர் தான் நினைச்சாலே அழிக்க முடியுமே. சரி, உற்சவங்கள் எதற்கு? அவருக்கு என்ன பல்லக்கில் புறப்பாடு பண்ணாட்டா, யானை வாகனம், குதிரை வாகனம், தேர் வாகனம் இதெல்லாம் இல்லாட்டா அவருக்கு ஏதாவது பெருமை குறைஞ்சு போயிட போறதா? மக்களுக்கெல்லாம் அவர் பெருமையே இல்லைன்னு நினைச்சிட்டு போறாளா? எதற்காக இத்தனையும்? பிரசாதம் எதற்கு? ஆறு தடவை பூஜை நடக்கிறது, பிரசாதம் நடக்கிறது, விநியோகம் நடக்கிறது, இத்தனையும் எதுக்கு பண்றார்னால் வரத சகலமேதது சம்ஸ்ருதார்த்தம் சகர்த்த என்று கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார். இது எதுவுமே உனக்காக நீ வைத்துக் கொள்ளவில்லை, உன்னுடைய பக்தர்களுக்காகத்தான் இத்தனையும் நீ ஏற்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறாய். கோவில் இருப்பது பக்தன் வந்து சேவிப்பதற்கு ஒரு இடம் வேண்டும் என்பதற்காக, விக்கிரகம் இருப்பது பக்தனால ஒரு விக்கிரகத்தை தான் தியானிக்க முடியும். அருவமான பரம்பொருளை தியானிப்பாய்ன்னு சொன்னா நம்மளால பண்ணவே முடியாது, அது நமக்கு பழக்கமே கிடையாது. அப்போ ஒரு உருவத்தை கொடுத்தால் தானே மனது ஒருமித்து அந்த இடத்துல இருக்கும். பிரசாதம் சாத்விகமான ஆகாரம் வேண்டும், சத்துவகுணம் வளரணும்னா பகவானுடைய பிரசாதத்தை தான் உட்கொள்ள வேண்டும். உற்சவங்கள் அழகை காட்டி ஈர்க்க வேண்டும். பகவானுடைய ஒரு பெரிய ஆயுதம். உபதேசம் எல்லாம் பண்ணி பார்க்கிறார், தன்னுடைய பெருமை எளிமை சௌசீல்யம் எல்லாத்தையும் காட்டி பார்க்கிறார். எதுக்குமே ஒரு ஜீவாத்மா வசப்படவில்லை என்றால் தன்னுடைய அழகை காட்டி ஜீவாத்மாவை ஜெயிச்சிருவாராம். அப்ப தன்னுடைய அழகு, உற்சவங்கள், அலங்காரம் அனைத்தையும் அவர் கொண்டிருப்பது பக்தனை ஈர்த்து அவனை மயக்கி வைப்பதற்காக. அப்ப இத்தனையும் பக்தனுக்காக இருக்கும்போது ஆத்ம தேகா ததா ஆத்மா என்று தெரிவிக்கிறார் கூரத்தாழ்வான். சரி, மத்ததெல்லாம் இருக்கட்டும், பரமாத்மா என்று ஒருவர் இருக்கிறாரோ இல்லையோ, அவர் யாருக்காக இருக்கார்? பரமாத்மாவனுடைய திருமேனி நமக்காக, பரமாத்மாவனுடைய குணங்கள் நமக்காக, பரமாத்மாவனுடைய கோவில் நமக்காக, பரமாத்மாவனுடைய ஆயுதங்கள் ஆபரணங்கள் நமக்காக, எல்லாம் இருக்கட்டும். பரமாத்மா யாருக்காக? அது அவருக்காக இருக்காரானால் அவரும் நமக்காகத்தான் இருக்காராம். என்னென்ன யாருக்கு உதவி செய்ய முடியும்? உன் அடியார்க்கு என் செய்வன் என்றே இருத்தி. பகவான் எப்போதும் யோசித்துக் கொண்டிருப்பது அடுத்து என் பக்தனுக்கு என்ன பண்ணலாம், எப்படி மேலும் மேலும் பக்தர்களுக்கு உதவலாம் என்று நினைத்து கொண்டு தான் இருப்பதே பக்தர்களுக்கு தொண்டு செய்வதற்காக என்று பகவான் நினைத்து கொண்டிருக்கிறாராம். அப்படி அனைத்தையும் பக்தனாக கொண்டவருக்கு தன் வார்த்தையை விட பக்தனுடைய வார்த்தை முக்கியமானது. அப்ப ரட்சிக்க வேண்டும் என்றால் தன் வார் தான் ஒரு வார்த்தை சொன்னதற்காக பக்தனுடைய அபிப்பிராயத்தை பார்க்காமல் தன் காரியத்தை நடத்துபவர் அல்ல. தனக்கு ஒரு அபிப்பிராயம் இருந்து முரண்பட்ட அபிப்பிராயம் பக்தனுக்கு இருந்தால் அதை ரட்சித்து தன்னுடைய வார்த்தையை பொய்ப்பிப்பதையும் பகவான் பொருட்படுத்துவதில்லை என்கிற பண்பை இந்த ஒரு நிகழ்ச்சியிலே காட்டுகிறார். அப்படி தன்னுடைய பக்தனுக்காக பீஷ்மருக்காக செய்த ஒரு செயல், அந்த பீஷ்மர் அதை பார்த்து வரவேற்றார். எனக்கு ஒரு பயமுமே கிடையாது, உன் கையால மரணம் ஏற்பட்டதென்றால் உயர்ந்த கதியை அடையப் போகிறேன், இல்லாவிட்டால் தான் நரகத்துக்கு சென்றிருக்க வேண்டும், அப்ப நீ வந்து என்னை அழி அழிப்பாய் என்று பகவானை பார்த்து அவன் கொல்ல வரும்போதும் அந்த அழகை தரிசி பார்க்க முடிந்ததே தவிர அவன் கொல்ல வருகிறான் என்று அவருக்கு படவில்லை. அப்படிப்பட்ட அழகனான கண்ணன் அவரிடத்துல காட்டின குணத்தை பார்த்தோம். இப்படி ஒரு ஐந்து சரித்திரங்களாக கஜேந்திர மோட்ச சரித்திரம், அடுத்தது பிரகலாதனை ரட்சித்தது, அடுத்தது சுக்ரீவனிடத்திலே தன்னுடைய சக்தியை காட்டினது, திரௌபதி நினைத்த மாத்திரத்திலே வந்து அங்கு தோன்றி ரட்சித்தது, பீஷ்மாச்சாரியரிடத்திலே தன்னுடைய வார்த்தையை பொய்யாக்கி அவர் வார்த்தையை உண்மையாக்கினது. இந்த ஒரு ஐந்து சரித்திரங்களாலே நான் தான் ரக்ஷகன், உனக்கு ரட்சிக்க வேண்டுமென்றால் ஓடி வந்து துடிப்போடு வேகமாக வந்து ரட்சிப்பேன் என்பதை காட்டுகிறார். இந்த ஒவ்வொரு குணத்தையும் எங்கோ இருக்கிற விபவாவதாரங்களை தான் பார்க்க வேண்டும் என்கிற தேவையே கிடையாது. எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, கோவில்ல பெருமாள் நிற்கிற நிலையை பார்த்தீர்கள் என்றால் இந்த எல்லா பண்புகளும் அந்த ஒரு நிலையில இருக்கு. ஓ, ஏதோ ஒரு பண்பை காட்டுறதுக்காக இவர் gajendra moksham செய்தார், இன்னொரு பண்பை காட்டுறதுக்காக ராமாவதாரம். அப்ப இத்தனை அவதாரங்களை பார்த்தால் தான் பகவானுடைய இந்த பண்புகள் எல்லாம் புரியுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவர் எந்த கோவில், இந்த கோயில் அந்த கோவில்னு ஒண்ணு சொல்ல வேண்டாம், எந்த கோவில்ல சேவித்து பார்த்தாலும் பகவான் நிற்கிற நிலையை பாருங்க. முதல்ல கையில சங்க சக்கரங்களை பிடிச்சுட்டு இருக்காரா? எதுக்கு சுவாமி எப்பவுமே கையில பிடிச்சுட்டு இருக்கார்? ராணுவ வீரர்கள்லாம் இருக்காளோ இல்லையோ, எப்ப கையில துப்பாக்கியை பிடிச்சுட்டு இருப்பா? சண்டைக்கு போய் போர் முனையில இருக்கும்போது துப்பாக்கியை பிடிச்சுட்டு இருக்கலாம். அவர்கள் இன்னும் போர் முனைக்கு போகவே சொல்ல வீட்டுல இருக்கிறச்சையெல்லாம் கையில துப்பாக்கியை பிடிச்சுன்னே நின்று இருப்பாளான்னு. இந்த பெருமாள் யாரோடையாவது சண்டைக்கு போக வேண்டும் என்றால், சிசுபாலன், தந்தவக்திரன், ராவணன், கம்சன் அவர்களை கொல்ல வேண்டும் என்றால் கையில ஆயுதம் எடுத்தா போறாதா? ஸ்ரீரங்கத்துல யாரு கம்சனோ கும்பகர்ணனோ வரப்போறா?
திருவல்லிக்கேணியில இப்ப யார் கொல்ல வரப்போறா? யாரும் கிடையாது. அப்ப எதுக்கு கையில பிடிச்சுட்டே இருக்காருன்னு நமக்கு தோணும். அது ஒரு பெரியவர் தெரிவித்தார், ஒன்னும் இல்ல, கஜேந்திரன் அழைத்தது போல் இன்றைக்கு யாராவது ஒரு பக்தன் அழைத்தால் உடனே ஓடி போய் ரட்சிக்கணுமோ இல்லையோ. போகும்போது இப்ப கையில ஆயுதம் இல்லைன்னு வச்சுங்களேன். இப்ப ராணுவ வீரர்களுக்கு உடனே அவர்கள விடுமுறைக்கு போயிருக்கலாம். இப்ப நடந்தது இல்லையோ கொஞ்ச நாள் முன்னாடி, அவரவர்கள் விடுமுறைக்கு எங்கேயான ஊருக்கு போயிருந்தா எல்லாரும் திரும்ப வாங்கோ, விடுமுறைகள் எல்லாம் இப்ப ரத்து, எல்லாரும் வந்து இப்போ அவரவர்கள் இடத்துக்கு வந்து சேர வேண்டும்னு ஒரு எழுத்து கொடுத்தாலும் இல்லையோ. அதை போல பகவானுக்கு இப்ப கஜேந்திரன் அழைத்தார், உடனே ஓடி போய் ரட்சிச்சுட்டார். இன்றைக்கு ஒருவர் அழைக்கிறார்னு வைத்துக் கொள்வோம். அப்ப கையில சக்கராயுதம் இல்லை, அதை கொண்டு போய் அது ஆயுதசாலை அப்படின்னு ஒண்ணு கட்டி அந்த ஆயுதசாலையில கதை சக்கரம் சங்கம் எல்லாத்தையும் வச்சுட்டாருன்னு வச்சுப்போம். அது ஆச்சு ஒரு பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா பயன்படுத்தவே இல்லை, துருபிடிச்சு போயிருக்கும். இப்போ ஒரு பக்தன் அழைத்த உடனே சக்கரத்தை எடுத்து அதை தொடச்சி எண்ணெயெல்லாம் பூசி நன்னா சுத்தறதான்னு பார்த்து அதை எடுத்து கையில சாத்திண்டு ஓடி வந்து ரட்சிக்கணும்னால் காலதாமதமாகுமோ இல்லையோ, அதை அவரால் பொறுக்க முடியாதான். அதனால எப்பவுமே கையிலேயே பிடிச்சுன்னு யாரானு கூப்பிட்டா உடனே ஓடி போய் ரட்சிக்கணும். பாது பிரணத ரக்ஷாயாம் விளம்பம் அசகன்னிவ சதா பஞ்சாயுதியும் பிப்ரத்து சன ஸ்ரீரங்கநாயகான்னு பராசர பட்டர் தெரிவிக்கிறார். அவர் கையில பிடிச்சுன்னு அழகை பார்த்தா அவனை அழைத்த உடனே ஓடி போகணும், அதுக்கு வேண்டிய தயார் நிலையில எப்போதும் இருக்கணும்னு பகவான் ஆசைப்படுகிறாராம். அப்ப கஜேந்திரனுக்கு காட்டின வேகம், அதில் இருந்த கோபம் அந்த தோரணையிலே தெரிகிறது, எப்போதும் கையிலே பிடித்த ஆயுதங்களிலே தெரிகிறது. சரி, அடுத்தது தான் சமமானவர் தானா, எல்லாருக்கும் பொதுவானவன். இரண்யகசிபவாக இருந்தாலும் வாய்ப்பளிப்பார், பிரகலாதனுக்கும் ரட்சிக்க வருவார், அனைவருக்கும் பொதுவானவர். சமோகம் சர்வபூதேஷு நமே துவேஷ்யோஸ்தி நப்ரியா என்று இரண்டாவது நாள் பார்த்த மூல்யம் அதையும் தெரிவிக்கிறார். விஸ்வஸ்மை திஷ்டமானம் என்று பராசர பட்டருடைய ஸ்லோகம். திருவரங்கநாதனை பற்றி ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம் என்று ஒரு ஸ்தோத்திர கிரந்தத்தை இயற்றியுள்ளார். அதுல தெரிவிக்கிறார், அக்ரே தார்க்ஷ்யேன பశ్చాத் அகிபதி சயனேன ஆத்மனா ஸ்ரீ பூமிபியாம் அதிருப்தியா நயன சுளகனைஹி சேவியமானம் அமிர்தம். திருவரங்கநாதன் இருக்காரே, அவர் ஒரு அமிர்தமா. அந்த அமிர்தத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாருக்கும் களைச்சி போய் அவரவர்கள் அமர்ந்து கொண்டு விட்டார்களாம். யாரெல்லாம் அமர்ந்து கொண்டார்கள்? ஸ்ரீரங்கத்துல யோசிச்சு பாருங்க, ஒத்தர் மட்டும் தான் நின்றுட்டு இருக்கார். திருவரங்கநாதன் நம்பெருமாள் உற்சவர் மட்டும்தான் நின்று கொண்டிருக்கிறார். பக்கத்துல ஸ்ரீதேவி பூதேவி உபயநாச்சிமார்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பின்னாடி பெரிய பெருமாள் படுத்துட்டார். முன்னாடி கருடன், பெரிய கருடன், அவரும் உட்கார்ந்துட்டு இருக்கார். இத பராசர பட்டர் பார்த்தார். ஓ, இங்க ஏதோ நடந்துட்டு இருக்க போல இருக்கு, இந்த திருவர உற்சவ மூர்த்தி அமிர்தம் போல இருக்கார், இவரை பார்த்து பார்த்து அமிர்தத்தை பருகி பருகி இவர்களுக்கெல்லாம் களைப்பு ஏற்பட்டு விட்டதாம். அதனால உபயநாச்சிமார் ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டாளாம்.
பின்னாடி இருக்கிறவர் படுத்துட்டாரே, ஏன் அவர் உட்காரலையான்னு கேட்டால் பகவானுக்கு ஒரு திருநாமம் உண்டு, முன்னிலும் பின்னழகிய பெருமாள்னு சொல்லுவா. முன் அழகை விட பகவானுடைய தோள் எல்லா கோவில்களையும் நீங்க போய் சேவிக்கலாம். தேவ பெருமாளுக்கு நன்னாவே சேவிக்கலாம், பார்த்தசாரதி பெருமாளுக்கும் உண்டு. பின்னாடி நாலு தோள் சேவையாகும் பாருங்க. பெருமாள் வாகனத்துல தாண்டின உடனே பின்னாடி போய் சேவிக்கணும், அது இன்னும் அழகா இருக்கும். அதுல இந்த பாஜூபந்தெல்லாம் கட்டி பின்னாடி அவருடைய சடமுடி கீழே நன்னா அழகான கேசம் இருக்கும், அதுல நிறைய முத்து மாலையெல்லாம் சாத்திருப்பா. அந்த நாலு தோளோட சேவிச்சோம்னா முன்னாடி இருக்கிற அழகை விட பின்னாடி அழகு இன்னும் நன்னா இருக்குமா. அதைத்தானே பெரிய பெருமாள் மூலவர் சேவிச்சார், அதனால் அவரால் தாங்கவே முடியலையா, அவர் படுத்துட்டாராம். முன்னாடி இருக்கிற கருடன் முன்னழக சேவிச்சார், நிற்க முடியலையா, அவரும் உட்கார்ந்துட்டாராம். இப்படி எல்லாரும் அமர்ந்து விட்டார்கள், இவர் மட்டும் நின்னுட்டே இருக்காரே, ஏன் இவர் உட்காரலையானால் பின்னாடி எல்லாரும் பழிச்சா இவர் எதற்கு? விஸ்வஸ்மை திஷ்டமானம், உலகத்தில் அனைவருக்கும் நான் காப்பாளன், நான் ரக்ஷகன்னு காட்டிக்கொண்டு நிற்கிறாராம். சரணம் அசரணாகா ரங்கராஜம் பஜாமஹா. அப்படி சரணம் அற்றவர்கள், நாதன் அற்றவர்கள், புகழ் அற்றவர்கள் அனைவருக்கும் நான் புகழாக இருக்கிறேன்னு பகவான் நிற்கிறாரோ இல்லையோ. எல்லாரும் களைப்படைந்தாலும் தான் களைப்படையாமல் இருந்து நான் பொது பொது நின்ன பொன்னன்கழல், உலகத்தில் அனைவருக்கும் நான் புகழ் என்று பகவான் காட்டுகிறார். அப்ப ரெண்டாவது நாள் பார்த்த பண்பையும் அர்ச்சாவதாரத்துல சேவிக்கலாம். மூணாவது நாள் பார்த்தது சாமர்த்தியம். அது சங்க சக்கரங்களை பார்த்தாலே போரும். தேவப்பெருமாள் சங்க சக்கர சில எம்பெருமான்கள் எல்லாம் பார்த்தோம்னா இப்படி திருமேனிக்கு கிட்டக்க பிடிச்சுட்டு இருப்பா, சில பேர் இப்படி தள்ளி பிடிச்சுட்டு இருப்பா. தேவப்பெருமாள் மட்டும் வித்தியாசம், இப்படி பிடிச்சுட்டு இருப்பார். அவர் இதுக்கு மேல முதுகு நிமிர முடியாது, அப்படி நிமிர்ந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்காது, மேல நிமிர்ந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டவாற்றால் தனதே உலகென நின்னான் தன்னைன்னு ஆழ்வார் பாசுரம். அந்த சங்க சக்கரங்களை பிடிச்சுட்டு அவர் நிற்கிற அழகை பார்த்தோம்னால், ஓ இவர் கண்டிப்பா ரட்சிப்பார் சுவாமி, உலகமே இவர் தோளுக்கு கீழே தான் அண்டி இருக்கு, இவராலத்தான் உலகமே இயங்குகிறதுன்னு புரிந்து கொள்ளலாம். அப்ப பகவானுடைய சக்தியை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கைகள்ல பிடிச்சுட்டு இருக்கிறத பார்த்தா துடிப்பு தெரிகிறது. சங்க சக்கரங்களுடைய அழகு, அதனுடைய பெருமையை பார்த்தோம் என்றால் அவருடைய சாமர்த்தியம் அனைவரையும் ரட்சிக்கும் வல்லமை தெரிகிறது. இது மூணாவது நாள் பார்த்தோம். நாலாவது நாள் எளிமை. நான் வந்து உன்னை ரட்சிக்க வேண்டும் என்றால் நீ பெரிய முயற்சிகளை எல்லாம் செய்ய வேண்டாம், என்னை நினைத்தால் போரும், வணங்கினால் போரும், நாம சங்கீர்த்தனம் செய்தால் போரும்னு பகவான் காட்டுறாரோ இல்லையோ. அதை எப்படி அர்ச்சாவதாரம் காட்டுகிறது என்றால் அபயம்னு கை வச்சுட்டு இருக்காரோ இல்லையோ, நமக்கு தோணும் அபயம், பயப்படாதே அப்படின்னு அபயம்னு காட்டுகிறார். உண்மைதான், அபயம்ங்கிற அர்த்தம் கைக்கு அதுதான் அர்த்தம். ஆனா சுவாமி வேதாந்த தேசிகன் பகவானை சேவிச்சார். சேவிச்சுட்டு அவர் மட்டும் வேற மாதிரி ஒரு அர்த்தம் சொன்னார். பகவான் பயப்படாதேன்னு சொல்லலையாம், போரும் போரும்னு நம்மளை தடுக்கிறாராம். பகவானுடைய கை போருமே என்று பிராயஹா பிரபதனே பும்சாம் பௌனః புண்ணியம் நிவாரயன் அவ்யா அவ்யாத் ஸ்ரீரங்க பத்துர்மாம் அபயமுத்ரிதா.
ஹஸ்தஹா ஸ்ரீரங்கபர்த்துன்னு தெரிவிக்கிறார். பகவானுடைய கை இப்படி இருக்கோ இல்லையோ, என்ன வச்சிருக்கான்னா பயப்படாதேன்னு மட்டும் சொல்லலையா. ஒரு பக்தன் வந்து கீழே விழுந்து சேவிக்க போனானோ இல்லையோ, சேவிக்க போச்சு போருமே, நீ இவ்வளவு தூரம் வந்ததே போரும், நீ எதுக்கு என்ன சேவிக்கணும், நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே. பத்பியாம் அபிகமாச்செய்வ. குஹனிடத்தில் ராமனுக்கு ரொம்ப ஆனந்தமா. ஏன் குஹன் அப்படி என்ன பண்ணார்னால், ராமன் இருக்கிற இடத்துக்கு சிங்கிபேரபுரத்திலேருந்து புறப்பட்டு ஒரு ஐம்பது அடி நடந்து வந்தாராம். ஓ, இவ்வளவு பெரிய காரியம் பண்ணிட்டியே குஹா, எனக்கு ரொம்ப ஆனந்தம்னு ராமன் கொண்டாடுறார். அவர் ஒண்ணுமே பண்ணலையே என்னால் பத்பியாம் அபிகமாச்செய்வ, நன்னா நாலடி காலால நடந்து வந்தாய், ஸ்நேக சந்தர்சனேனச்ச, அன்போடு என்னை பார்த்தாயோ இல்லையோ, எனக்கு போரும் குஹா, எல்லா ஆனந்தத்தையும் இப்போதே அடைந்து விட்டேன். நீ எனக்கு சாப்பிட கொடுக்க வேண்டாம், அர்க்கியம் பாத்தியம் ஆசனம் எதுவுமே கொடுக்க வேண்டாம், உன்னுடைய அன்பான பார்வை, நீ நாலடி நடந்து வந்தது இதுவே போரும்னு ராமன் சொன்னாராம். அதை போல பகவான் நாம போகும்போது நாம் ஏதோ ரொம்ப முயற்சி எடுத்து விட போகிறோமேன்னு பயந்து போய் போரும் போரும் நிறுத்துன்னு சொல்லுகிறாராம். ஒரு முறை என் காலிலே விழுந்தால் போரும், திரும்ப திரும்ப என்னை நீ சரணமாக பற்ற வேண்டாம், ஒரு முறை சரணாகதி செய்தால் உன்னை நான் ரட்சிக்கிறேன், போரும், எனக்கு நீ துன்பப்பட வேண்டும், நிறைய முயற்சி எடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை என்று பகவான் அபயஹஸ்தத்தாலே காட்டுகிறார். அது நாலாவது நாள் பார்த்தோம். பக்தனுக்கு பராதீனனாக இருக்கிறார். எல்லா அர்ச்சாவதாரங்களுக்கும் பொருந்தும். நாம என்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமோ அதுதான் அவருக்கு பிரசாதம். இன்னைக்கு அவருக்கு தீர்த்தம் ஆடினோம்னா, வீட்டுல திருமஞ்சனம் பண்ணோம்னா அவருக்கு உண்டு. இன்னைக்கு இல்ல சுவாமி, காத்தால ஆறு மணிக்கு எனக்கு வெளியில வேலைக்கு போகணும், அதனால இன்னைக்கு திருவாராதனம் கிடையாது, கதவை திறந்தேன், என்ன நைவேத்தியமோ பண்ணேன், கதவை சாத்திட்டு குளிக்கவே இல்லை, பல்லே தேக்கல, சாப்பிட்டாச்சு பெருமாள். கேள்வி கேட்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி நாம சொ இன்னைக்கு எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடணும்னா அவருக்கு சக்கரை பொங்கல், எனக்கு புளியோதரை சாப்பிடணும்னா அவருக்கு புளியோதரை. இன்னைக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியாதா? அரிசி பெட்டிக்குள்ள அதையானு பண்ணாம இருக்கணும். என்ன நாம சமைச்சுதானே சாப்பிட்றோம், நாம அரிசி பெட்டியில் இருக்கிறத அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டு போறோம். அப்ப என்ன முடியுதோ, நாம் என்ன உண்ணுகிறோமோ அதையாவது சமர்ப்பித்துத்தான் உண்ண வேண்டும். அந்த அளவுக்கு பக்தனுக்கு அடிபணிந்து எல்லா குற்றங்களையும் ஏற்றுக்கொண்டுதானே அர்ச்சாவதாரமாக இருக்கிறார். குட்டி குஞ்சேஷு ரங்கேஸ்வர அர்ச்சியா சர்வ சகிஷ்ணுஹு அர்ச்சக பராதீன அகிலாத்மஸ்திதி. இந்த உலகமே அவருக்கு அடங்கியதாக வாழுகிறது. அந்த பெருமான் அர்ச்சாவதாரமாக நமக்கு அடங்கி வாழுகிறாராம். அது சாலக்கிராமமூர்த்தியோ விக்கிரகமூர்த்தியோ கோவிலோ வீடோ, அந்தந்த அர்ச்சகர் அந்தந்த வீட்டுக்காரர்களுக்கு அடிபணிந்துதானே பகவான் இருக்கிறார். அவர்கள் நகத்தினாதான் நகர முடியும், அவர்கள் குளிப்பாட்டினாதான் குளிக்கவே முடியும். அப்படி தன்னையே குறைத்து கொண்டு பவ்யனாக வந்து சேவை சாதிக்கிறார். அது இன்றைய தினம் பார்த்தது, பக்தனுக்காக தன்னை குறைத்து கொள்ளுகிறார் என்று. அப்ப புராணங்கள்ல பார்த்தாலும் இதே அர்த்தங்கள் தான், அர்ச்சாவதாரத்தை சேவித்தாலும் இதே அர்த்தங்கள் தான். தான் தான் ரக்ஷகன், வேறு எங்கும் தேடவும் வேண்டாம், தேடினால் யாரும் கிடைக்கவும் மாட்டார்கள். இவரை போல ஒரு ரக்ஷகன் வேறொருவர் உலகத்துல கிடையாது என்று பகவான் காட்டினது. பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஸ்ரீமன் மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம்.